வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த 2025ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வறண்ட பாலைவனத்துல மழை பெய்து பச்சை பசேல் என்று செடிகள் முளைக்கும் காலகட்டமா அடுத்த 365 நாட்கள் உங்களுக்கு இருக்க போதுங்க. ஏன்னா ஏற்கனவே 7.5 முதல் 2.5 வருடங்கள் முடிஞ்சிடுச்சு. இப்ப ஜென்ம சனி பகவானா இருக்காரு. இப்பேற்பட்ட காலகட்டத்துல கடந்த 5 வருஷமாவே நல்லா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரை நீங்க எதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஏங்கி தவிச்சீங்களோ அந்த விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 4வது இடத்துக்கு பெயர்ச்சி ஆவறாரு. 4ஆம் இடம் அப்படின்றது சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம். அந்த இடத்துல இருந்து அவருடைய விசேஷ பார்வைகளான 5, 7, 9 மற்றும் 11வது பார்வையை உங்களுடைய ராசிக்கு முறையே 8, 10, 12 மற்றும் 1ஆம் இடங்கள்ல பதியுது. இந்த அமைப்பு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா 7.5 நடக்கும் பொழுது ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கும் ஒரு ராசிக்கு நல்ல விஷயங்களை வாரி வழங்குவதற்காகவே குரு பகவான் இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லணும். முக்கியமா 10ஆம் பார்வையாக கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க. நிறைய பேர் இந்த டைம்ல என்னதான் ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் மீதி இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக பார்ட் டைம்ல வேலை செய்வாங்க. பார்ட் டைம்ல ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது பார்ட்னர்ஷிப்ல கூட நீங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே சொந்தமா நம்மளுக்குன்னு ஒரு தொழில் வேணும்னு நினைக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுப விரயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. சுப விரயம்னா என்ன? நல்ல காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்யறது. பணம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணம் கிடைத்தே தீருங்க. பொருளாதாரம் முன்னேறியே தீருங்க. நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ திருமண வயசுல இருக்கிறாங்கன்னா அதிரடியா திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா சொல்ல போனாக்கா 90% உங்களுக்கு பாசிட்டிவா சாதகமான பல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு பிரச்சனைகளும் இருக்கு. அது என்னன்னா உங்களுடைய பேச்சுல உங்களுடைய செயல்ல நிதானத்தை கடைபிடிச்சீங்க அப்படின்னாக்கா எல்லாமே நல்லாவே இருக்குங்க, நம்ம தூளாவே இருக்குங்க.
வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, முக்கிய பொறுப்பு, நம்ம மேல நம்பிக்கை, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க சில நேரம் நேர்மை தவறி இருந்திருந்தாலும் இப்போ நேர்மையா இருக்கிறதுக்காக ஆசைப்படுவீங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி இறங்கி அதுல முழு மூச்சா கவனத்தை செலுத்தி அதை முடிச்சு தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுப்பா இருப்பீங்க. அதனாலேயே நீங்கள் எதிர்பார்க்கிற ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் கிடைக்குங்க. முக்கியமா கவனத்துல வச்சுக்க வேண்டிய விஷயம், யாருடைய தனிப்பட்ட தவறையும் பெருசுபடுத்தி பேச வேண்டாம். அதை அப்படியே விட்டுருங்க ஒரு சைட்ல. உங்களை விட எக்ஸ்பீரியன்ஸான அனுபவமான மக்களை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இது வரைக்கும் உங்க குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை, தாய் தந்தையரிடம் இருந்து வந்த பிரச்சனை, பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிரச்சனை, சொந்தக்காரவங்க கிட்ட இருந்த பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழப்பங்கள் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சங்கடங்கள் தீரும். அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகள் ஒரு வயசுக்கு மேல வளர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட வீண் கண்டிப்பு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வேற ஜெனரேஷன்ல இருக்கிறாங்க. சுப காரியங்கள்ல ஆடம்பரமா செலவு பண்றத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. ஏன்னா ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாராவது கடன்லயே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா சரி ஓகே இவங்க கடன்ல இருக்கிறாங்க சரி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு போயிட்டே இருப்பாரு. அதனால ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல கவனமா இருங்க. நீங்க செய்யற வேலையில தொழில்ல அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. அடுத்த ஒரு வருடம் வர எல்லா எக்ஸாமிலுமே ட்ரை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, பக்காவா ப்ரிப்பேர் பண்ணுங்க, அப்பியர் ஆகுங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. முக்கியமா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி பகவான் முடியறதுக்குள்ளேயே அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. முக்கியமா ஆயுட்காரகன் தொழிற்காரகன் எனப்படும் சனி பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய தொழில் சிறக்குங்க. என்ன ஒண்ணு, சில பேருக்கு அதை செய்ய முடியாத அளவுக்கு தூக்கம் அதிகமா வரலாம், சோம்பல் அதிகமா வரலாம். அதை மட்டும் நீங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க, உங்களை நீங்களே பக்காவா ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆக்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்குங்க. அப்படி இல்ல அப்படின்னாக்கா நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே நல்லா தெரியும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். முக்கியமா உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது வீண் ரோஷத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில நேரத்துல விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய ஐடியாவை பொறுமையா சொல்லிக்கோங்க. இந்த ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புறம் பேசுறாங்க அப்படின்னா அவங்கள புறம் தள்ளிட்டு போயிட்டே இருங்க. யார் என்ன பேசினா என்ன நம்ம காதுல வாங்கிக்காம உங்களுடைய கடமையை, உங்களுடைய போக்கஸ, உங்களுடைய பொறுப்பை நீங்க முழு மூச்சா நீங்க வெற்றி உங்க தோலை தொட்டு கூப்பிட்டே தீரும். அன்னைக்கு உங்களை யாரெல்லாம் பின்னாடி பேசுனாங்களோ அவங்க மூக்கு மேல கை வைக்கிற அளவுக்கு நீங்க உயர்ந்து நிப்பீங்க. அதற்கேற்ற காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன பொறுப்பா இருந்தாலும் சரி, அதை சின்சியரா செய்யுங்க. அதுவே கணிசமான லாபத்தை உங்களுக்கு புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல உங்க வீட்டுல இந்த பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, வண்டி வாகன செலவு இதெல்லாம் இருக்கும். எதா இருந்தாலும் அதாவது அப்பப்போவே டக்கு டக்குன்னு முடிச்சு வச்சுக்கோங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு தலைவலி, தூக்கம் இல்லாம இருக்கிறது, மன அழுத்தம், கண் எரிச்சல், கை கால் மூட்டு வலி இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வயிறு உப்புசம், செரிமான கோளாறு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. சாப்பிடுற சாப்பாடுல கொஞ்சம் கவனமா இருங்க. டெய்லி ஒரு half an hour exercise பண்ணுங்க. எதா இருந்தாலும் சரி சரியாயிரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா தாராளமா தொடங்குங்க. ரிஸ்க் எடுங்க, தப்பு இல்ல. அந்த விதத்துல ஜென்ம சனி பகவானாக இருந்தாலும் சரி, அவர் தொழிற்காரகன். கூடவே உங்களுடைய ஓனர், உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருப்பாங்க. தேவையான லாபத்தை கொடுப்பாங்க. உங்களுடைய போக்கஸ் மட்டும் உங்களுடைய தொழில வைங்க. எதா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, போக்கஸ்டா இருந்தீங்க அப்படின்னாக்கா லாபம் கட்டாயமா வந்தே தீருங்க. நான் ஏன் இந்த இடத்துல இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னாக்கா, தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் அவருடைய ஸ்ட்ராங்கான பார்வையால பாக்குறாரு. அதனால தொழில் கட்டாயமா சிறப்பா தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை செய்யுங்க. ஒரு கூற்று இருக்குல்ல, தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு எது தெரியுதோ அதை செய்யுங்க. தெரியலன்னா கம்முன்னு வேலையை செஞ்சுட்டு போயிடலாம். இல்ல ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேலையில தொழில கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமா இருக்கும். சுறுசுறுப்பா துடி துடிப்பா நீங்களே இருப்பீங்க. அது பேசுறதா இருந்தாலும் சரி, வேலை செய்யறதா இருந்தாலும் சரி. கூடவே ஆறாம் இடத்துல கேது பகவான் வேற இருக்காரு. அவர் ராட்சசத்தனமான பலன்களை, பவரை உங்களுக்கு கொடுப்பாரு. தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும். அந்த தெய்வமே உங்களுக்கு உதவி செய்யும். கேது பகவானாலேயே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகாம இருக்கீங்க, நீண்ட நாட்கள் ஆகுது, நீண்ட வருடங்கள் ஆகுது அப்படின்னாக்கா இப்ப நீங்க திரும்பவும் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு என்னுடைய குலதெய்வமே என்னன்னு தெரியல, ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வமே உங்களுக்கு வழிகாட்டும் நீங்க கண்டுபிடிப்பதற்காக. முக்கியமா நம்மளுக்கு இந்த மீனராசிக்காரர்கள்ல நிறைய பேர் போன் பண்ணிடுறீங்க. இந்த சேனல் எப்படி சொன்னாங்க, அந்த சேனல் அப்படி சொன்னாங்க, இவர் இப்படி சொல்லியிருக்காரு, ரொம்ப பயமாவே இருக்கு, பதட்டமாவே இருக்கு, 5 கிரக சேர்க்கையாமா, ஜென்ம சனியாமா, என்ன குருஜி நீங்க சொல்றீங்க, ஏதாவது நல்லது நடக்குமா, ஏற்கனவே 5 வருஷம் ஒண்ணுமே இல்ல, இந்த குரு பயிற்சியாவது எங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல விஷயங்கள் கட்டாயம் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. அதனால பயப்படுறத கொஞ்சம் தள்ளி வைங்க. முக்கியமா குரு பகவான் 4ஆம் இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல இருக்கிறது. அவர் உங்களுடைய ராசி அதிபதியாகவே இருக்கிறது. அவர் அங்க இருந்து தனுசு ராசியை பார்க்கிறது. அந்த தனுசு ராசியின் ராசி அதிபதி குரு பகவானாகவே இருக்கிறது. உங்களுக்கு என்னதான் ஏழரை சனி பகவானா இருந்தாலும் நல்ல விஷயங்கள் தாங்க நடக்கும். அதனால எதை நினைச்சும் பயப்படாதீங்க. இது நீங்க ஜெயிச்சே தீர வேண்டிய காலகட்டம். வீண் பயத்தை தூக்கி தூர போடுங்க. வெற்றி தேவதை கட்டாயம் உங்க தோளை தொட்டு கூப்பிட்டே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க. முக்கியமா சுகஸ்தானத்துல இருக்கும் குரு பகவானால உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும், லக்ஸரி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்க காத்துக்கிட்டு இருந்த வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம் வாங்கி சேர்த்து குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது மட்டுமானா நல்ல பெயரையும் வாங்கி குவிக்கலாம், நல்ல நண்பர்களை நீங்க குவிக்கலாம், நல்ல நபர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கி குவிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
குரு பகவானுடைய சுப பார்வை பக்காவா பதியுது. அது சுகபோக காரகன் ஆடம்பரத்தின் அதிபதியான ராகு பகவான இன்னும் ஆக்டிவேட் செய்யும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆளா நீங்களே உங்களை பாப்பீங்க. கேட்காத பல சுப செய்திகள் நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும். இருந்த பயம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. தைரியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, சாதிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. இதுவரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இது வேணும், அது வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், காதல் வேணும், சிறந்த மனைவி வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருந்த கடவுள் இப்போ அவரே உங்களுக்கு காட்சி தருவாருங்க. நீங்க கடவுளையே பார்க்கலாம் மனிதர்களின் உருவத்துல. நீங்கள் நினைச்ச வரத்தை கொடுப்பதற்காக அந்த தெய்வமே இறங்கி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏடா இது, இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணமே நடக்காதுப்பா எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்தா புடிச்சுக்கோ, உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியும் குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க. அழகான அறிவில் சிறந்த புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க. முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணம், தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம். இதே ஒரு தங்க நகையை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம். அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, வாங்கியே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. இந்த ஒரு வருஷம் குதூகலமான ராசி அப்படின்னு சொல்லலாம். பெரியவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசி பழகுங்க, நல்லது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பஞ்சமகா புருஷ யோகத்திலேயே குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய மிக சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பெயர்ச்சி உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குங்க. கணவனாக இருந்தால் மனைவியுடைய, மனைவியாக இருந்தால் கணவனுடைய நீண்ட நாட்கள் ஆசைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் கிளியர் பண்ணுவீங்க, தீர்த்து வைப்பீங்க.
இந்த காலகட்டத்தில் பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட திரும்பவும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு நீங்க நேரா போய் பேசுனீங்கன்னா, சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் தான் தெரியாம புரிஞ்சுக்காம உங்க மேல கோவத்தை கொட்டிட்டேன், நீங்க என்ன நல்லா பாத்துட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே ஏதோ அவசரப்பட்டு நான் இந்த முடிவை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னதான் கோர்ட்டு கேஸ் டிவோர்ஸ்னு குடும்பத்துல பிரச்சனை வந்திருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அது எல்லாமே பொடி பொடியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, 3 எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க. ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க, இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க. செஞ்சு பாருங்க, உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும். ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான், ஊரா திருஷ்டி தான். அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க. கூடவே உங்களுடைய ஹெல்த் கான்சியஸ், உடல் நலன்ல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கட்டாயமா இந்த காலகட்டத்துல நீங்க வாக்கிங், ஜாகிங், ஜிம்முக்கு போயே தீரணுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, போயே தீரணும். மனசுல ஞாபகமா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல ஆன்மீக சுற்றுலா நிறைய பேர் போவீங்க, நிறைய பேர் சித்தர்களையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல, கடவுளையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல. இவங்க தான் அந்த சக்தி அப்படின்னு தெரியாமையே பார்ப்பீங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு உதவி செய்வீங்க. கோயில் பூஜை செய்யும் பொழுது கூட இருந்து உதவி செய்வீங்க. மனசுக்குள்ள இருந்து நீங்க உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்துல பிறக்கும். அது நீங்க கோயிலுக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, ஏழை எளியோர்களுக்கு செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணமும் உருவாகும். அதன் பலன்களும் உங்களுக்கு அப்பப்போவே கிடைக்கும். நிறைய பேர் அன்னதானம் செய்வாங்க, வஸ்திர தானம் செய்வாங்க. அதற்கேற்ற வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்க போது. கிடைச்சா செய்ய ஆரம்பிங்க. வேற்று இனம், மதம், மொழி, வெளிநாட்டவர், வெளி மாநிலத்தவர், இவங்க மூலமா உங்களுக்கு அனுகூலம் கிடைப்பதற்கான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, தொழில் சிறக்கிறதா இருந்தாலும் சரி, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. காரணம், குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையால் ராகு பகவான் பிரம்மாண்டத்தின் அதிபதி, சுகபோக காரகன் இருக்கும் இடத்தை பார்க்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராகு பகவான் அப்படின்னாலே வெளிநாட்டு கிரகம், ஃபாரின் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வெளிநாட்டுக்கு போறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. முயற்சி செஞ்சு பாருங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.